Sun Astro T V நேயர்களை உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாக வாழ்க்கை என்று வருகின்ற போது நமக்கு எது வழிகாட்டியாக இருக்கிறது, எந்த வழி நம்மை அழைத்து கொண்டு போகிறது? இப்போ நாம போகிறதில்ல, நாம் எந்த வழி கிடைக்கிறதோ, எந்த வழி நமக்கு காட்டப்படுகிறதோ அந்த வழிக்குள்ள நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதுதான் கிரகங்கள் நமக்கு காட்டுகின்ற கொடுக்கின்ற பலன்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னா, எந்த ஒன்றுமே நாம் தீர்மானிப்பது கிடையாது, எல்லாமே தீர்மானித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதையில் தான் நம் பயணம் போயிட்டு இருக்கோம். இது நம்முடைய கர்ம வினைக்கேற்ற பல பலனாக இருந்து கொண்டிருக்கிறது, பயணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ எதுவுமே நாம கிடையாது, இதுதான் உண்மை. அது யாராக இருந்தாலும் சரி, எதுவும் நாம கிடையாது. நடத்தி வைப்பது எல்லாம் கிரகங்கள் மட்டும்தான். அதுவும் நம்முடைய பூர்வ புண்ணிய பலன்களுக்கு ஏற்ப எழுதி வைக்கப்பட்ட பலன்களுக்கு ஏற்ப பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது. சரி, இதுல உங்களுக்கு என்னையா வேலை ஜோதிடர்களுக்கு? அப்போ உங்களால் என்னதான் செய்ய முடியும்னு நீங்க கேட்கலாம். ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, அதனால் இந்த விதமான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த நேரம் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறது, இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி கவனமாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் இந்த பலன்களை உங்களுக்கு வழங்கிட இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த கிரகம் உங்களை புதைகுழியில் தள்ள இருக்கிறது, அல்லது வாழ்க்கையை தடுமாற்றம் செய்ய வைத்திட இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் வாழ்கின்ற போது எச்சரிக்கையாக கவனமாக வாழ முடியும். இந்த கிரகங்கள் கொடுக்கின்ற பலன்களை நேர்மறையான பலன்களாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான பலன்களாக இருந்தாலும் சரி, அந்த பலன்களை அப்படியே சொல்லி உங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு நல்ல பொறுப்பு தான் ஜோதிடர்களுக்கு. சரி, இவ்வளவு பேசுவதற்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் கெட்டு போனாலும் சரி, ஏதாகிலும் ஒரு கிரகம் நமக்கு நன்மை செய்யக்கூடிய அளவிற்கு இருந்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த நேரம் சுபிட்சமாக இருக்கும். அப்படி பார்க்கின்ற போது ஒரு மூன்று ராசினருக்கு ஒரு மூன்று ராசினருக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாற்பது நாட்கள், புரியுங்களா? பதினஞ்சு நாற்பது நாட்கள், ஒவ்வொரு நாட்களையும் கடினமாக கடந்து கொண்டிருக்கின்ற நமக்கு நாற்பது நாட்கள் என்பது ஒரு பெரிய விஷயம். இந்த நாற்பது நாட்களும் மூன்று ராசினருக்கு ஒரு கிரகம் மிகப்பெரிய யோக பலன்களை வழங்கிட இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலில் நெருக்கடியில் இருந்து கொண்டிருக்கின்ற மூணு ராசினருக்கு முதல்ல அதை சொல்லி ஆகணும்ல உங்களுக்கு எந்த ராசின்னு. இப்போ கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அஷ்டம ராகு. இப்போ எட்டாம் இடத்து சனி, இரண்டாம் இடத்துல கேது. இது அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனியும் ராகுவும் அவர்கள் வழங்க வேண்டிய பலன்களை வழங்கி கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற கேது அவர் வழங்க வேண்டிய பலன்களை அவர் வழங்கி கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கடக ராசினருக்கு ஆறாம் இடமான தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இந்த செவ்வாய் யாரு? தனுசு கடகராசினருக்கு. அதை நீங்க பார்க்கணும்ல. பூர்வ புண்ணியாதிபதியே செவ்வாய் தான் கடகராசினருக்கு. பாக்கியாதிபதியே செவ்வாய் தான் கடகராசினருக்கு. பாக்கியத்தை கொடுத்திடக்கூடியவர் செவ்வாய் கடகராசினருக்கு. அப்ப பூர்வ புண்ணிய பலன்களை கொடுத்திடக்கூடியவர் செவ்வாய். அப்போ பூமிக்காரகன் செவ்வாய், தைரியக்காரகன், வீரியக்காரகன், வெற்றிக்காரகன், ரத்தக்காரகன், யுத்தக்காரகன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் போய் சஞ்சரிக்கின்ற போது அது அஷ்டம சனியாக இருக்கட்டும், குடும்ப கேதுவாக இருக்கட்டும், எந்த கிரகங்கள் வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் சஞ்சரிக்கட்டும், ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் அசுரத்தனமான, முன்னேற்றமான, யோகமான, நன்மையான பலன்களை வழங்க ஆரம்பிப்பார். அப்போ உடல் ரீதியாக இந்த அஷ்டம சனியால் உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும், எதிர்ப்புகள் உருவாகியிருந்தாலும், பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும், இந்த ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் அவற்றிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். ஒரு பக்கம் அவர் பலன் கொடுப்பார், ஒரு பக்கம் இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாத்துட்டு இருப்பார். அப்போ வழக்கு இருந்தால் வழக்கு வெற்றியாகும். உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் உடல்நிலை சீராகும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் போட்டிகள், பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள் இருந்தால் அவையும் உங்களுக்கு சாதகமாகும். எதிரிகள் உங்களிடம் வந்து சரணடைக்கூடிய நிலை ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியாதிபதி இல்லையா, அடுத்து பார்க்கணும் இல்லை, பிள்ளைகளை பற்றி இருந்த பயம் போகும், அவருடைய வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும். புரியுங்களா? சில பேருக்கு காதல் கூட அரும்பும். அடுத்து பாக்கியத்தை கொடுத்திடக்கூடிய பெரிய மனிதனுடைய ஆதரவு இந்த நேரத்துல, தெய்வ அனுகூலம் என்பதும் கிடைக்கும். ஒரு புதிய இடத்தை வாங்க நினைத்த இடத்தை வாங்கவும் முடியும். இப்படியெல்லாம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி வரை கடகராசினருக்கு யோக பலன்கள் ஏற்பட இருக்கிறது. ஒரு ராசி ஆச்சுங்களா? இப்ப மற்ற ராசி பத்தி யோசிக்காதீங்க. இவர் வந்து செல்வாக்கு மிக்க தைரியமான ஒரு ராசி கிரகம். அப்போ இவர் ஆறாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு எதுக்கு பயமே தேவையில்லையே. அடுத்த ஒரு விஷயம் சொல்றேன். துலாம் துலாம் ராசினருக்கு மூன்றாம் இடத்துக்கு போறாருங்க. யாரு? செவ்வாய். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி ஜனவரி பதினாலு வரை மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பார். இப்போ பொதுவாக ஒரு பலன் சொல்லிடுறேன். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருக்கிறதோ அந்த முயற்சிகள் வெற்றியாகும். சகோதர காரகன் செவ்வாய், சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடம், சகாயஸ்தானம் மூன்றாம் இடம், முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடம். அங்கே போய் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது ஒரு செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். இவ்வளவு நாளும் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்து சனி, ஐந்தாம் இடத்து ராகு அவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் போயிட்டு இந்த மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் இவரும் ஒரு அசுரத்தனமான கிரகம், ஆற்றலை வழங்கிடக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் யாரு உங்களுக்கு? இரண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் தான் உங்களுக்கு. தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதி செவ்வாய் தான். சப்தமாதிபதியும் செவ்வாய் தான். இத்தனை நாளும் குடும்பத்திற்குள் குழப்பங்கள் இருந்திருக்கலாம், கணவன் மனைவிக்குள் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இனி ஏற்படாது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளையும் காணக்கூடிய நிலையிலும் மூன்றாம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப குடும்பத்துல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும், கடனை அடைக்க முடியும், பணப்புழக்கம் இருக்கும், சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். இல்ல பெரிய கம்பெனி வச்சிருக்கீங்களா, உங்களிடம் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்களா, உங்களுக்கு மேலதிகாரி ஆதரவாக இருப்பார். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாட்களுமே துலாம் ராசினருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ஒரு ராசி கும்பம் ராசி. ஜென்ம ராசிக்குள்ள சனி, ஜென்ம ராசிக்குள்ள ராகு, ஏழுல கேது, இப்படி ஒரு பய உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கும்பத்திற்கு பதினொன்றாம் இடமான தனுசு ராசிக்கு செவ்வாய் வருகிறார் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி. அப்போ அது லாபஸ்தானம். லாபஸ்தானம் மட்டுமல்ல, மூத்த சகோதரர்கள் பெரியவர்களுடைய இடமும் அதுதான். அப்போ இது நாள் வரையில் நஷ்டத்தில் இயங்கிய தொழில்கள், இல்லை முதல்ல போட்டு வச்சிட்டோம் அதை எடுக்க முடியல கைக்கு, அது போன்ற நிலை, இயல்பான நிலையில் கூட நம்ம தடுமாற்றம், இந்த நிலைகளை எல்லாம் மாற்றி தொழிலில் லாபத்தை காணக்கூடிய நிலை, பெரியவர்களின் ஆதரவு கிடைத்திடக்கூடிய நிலை, அண்ணன் ஆதரவு, தம்பி ஆதரவு, இப்படி ஆதரவுகள் என்று சொல்லிக்கிட்டே போகலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால் தலைமையுடைய ஆதரவு, புரியுங்களா? இப்படி தெய்வ அனுகூலம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்ப கையில பணப்புழக்கம் என்பது டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உறுதியாக ஏற்படும் கும்பராசினருக்கு. அப்ப யார் அவர் உங்களுக்கு? மூன்றாம் இடத்துக்கு அதிபதியும் அவர்தான், உங்களுடைய ஜீவனாதிபதியும் அவர்தான். அப்போ செய்து வருகின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தொழில் முன்னேற்றம் அடையும். இல்ல புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். இப்போ தைரியம் கூடுதலாக வரும். மூன்றாம் இடத்துல அதிபதி இல்லையா செவ்வாய், உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி. இப்போ தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், வேகம், வீரம் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அப்படி பார்க்கின்ற போது இந்த டிசம்பர் ஆறு முதல் ஜனவரி பதினாலு வரை கடக ராசினரும் சரி, துலாம் ராசினரும் சரி, கும்ப ராசினரும் சரி, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாவற்றிலும் ஆதாயம் கிடைக்கும். உங்களுடைய பழைய சங்கடங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்ட நிலைகள் எல்லாம் மாறும். ஆரோக்கியம் சீராகும். கையில் பணப்பழக்கம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தியினை செவ்வாய், தனுசு செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.